இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கரத்தின் நிழலினால் மறைக்கும் வார்த்தை. ஏசாயா 51:16. நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். நாம் உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறோம், சர்வ வல்லவருடைய நிழலில் இருக்கிறோம். அவருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஜனமாக நாம் இருக்கின்றோம். வானத்தின் நட்சத்திரங்கள் போன்று ஒவ்வொரு நாளும் அவருடைய ஜனங்கள் பெருகி கொண்டே இருக்கின்றோம். கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் மாறாததாக இருக்கின்றது. இளைப்படைந்த நமக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தையை தருகிற அநாதி தேவனாக, நமக்கு அடைக்கலம் தரும் கர்த்தராக அவர் இருக்கின்றார். ஆபத்தான சூழ்நிலையிலும் கூட நம்மை தமது கரத்தின் நிழலினால் மூடி மறைக்கின்றார். நாம் எந்தெந்த காரியங்களுக்காக பயந்து நடுங்கி கொண்டிருக்கின்றோமோ அப்படிப்பட்ட காரியங்கள் நம்மை விட்டு விலகும்படியாக அவர் நமக்கென்று கொடுத்திருக்கிற வேத வார்த்தைகளை நம்முடைய வாயிலே அருளியிருக்கிறார் என்பதை நாம் நினைவு கூர்ந்தவர்களாய் அதை நாம் அறிக்கை செய்யும் போது நிச்சயமாக அவருடைய கரத்தின் நிழல் நம்மை மூடிக்கொள்ளும், எல்லாவித பொல்லாப்புக்கும் நம்மை விலக்கி பாதுகாத்து கொள்ளும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமது கரத்தின் நிழலினால் எங்களை மறைத்து கொள்ளுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.